வணக்கம். இந்து மத தத்துவத்தின் ஆழத்தை அறிந்து கொள்வோம் வாருங்கள். பஞ்சபூத ஸ்தலங்கள், இறைமையின் ஐந்து அடையாளங்கள். இந்து மத தத்துவத்தில் பஞ்சபூதங்கள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றன. அவை நீர். திருச்சிராப்பள்ளி அருகே அமைந்துள்ள திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் தலமாக போற்றப்படுகிறது. நிலம். இந்தியாவின் பழமையான மற்றும் முக்கியமான சிவாலயங்களில் ஒன்றாக விளங்கும் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் பூமி தலமாக அறியப்படுகிறது. நெருப்பு. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவில் இந்தியாவின் மிக பெருமைமிக்க சிவாலயங்களில் ஒன்றாகும். இது பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி தலமாக அறியப்படுகிறது. காற்று. இந்தியாவின் மிக பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாக விளங்கும் காளஹஸ்தி ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரர் கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் காற்று தலமாக அறியப்படுகிறது. ஆகாயம். சிதம்பரம் நடராசர் கோவில் தமிழ்நாட்டின் மிக பெரிய சிவாலயங்களில் ஒன்றாகும். இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய தலமாக போற்றப்படுகிறது. இந்த ஐந்து முக்கியமான சிவாலயங்கள் பஞ்சபூத ஸ்தலங்கள் என அழைக்கப்படுகின்றன. முதலில் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமான திருவண்ணாமலையை பற்றி இப்போது பார்ப்போம். கோவிலின் வரலாறு. இந்த கோவிலை பற்றிய வரலாற்று தகவல்கள் புராணங்களிலும் தமிழ் இலக்கியங்களிலும் காணலாம். சிவனின் சுயம்பு தோற்றம். புராணக் கதைகளின்படி பிரம்மா மற்றும் விஷ்ணு ஒருமுறை யார் மிக உயர்ந்தவன் என்பதை தெரிந்து கொள்வதற்காக சிவபெருமானை சோதிக்க விரும்பினர். அப்போது சிவன் ஒரு பிரகாசமான ஜோதியாக தோன்றி அருணாசல மலையாக திருவண்ணாமலையில் தோன்றினார். இதை அனாமகலிங்கம் என்றும் கூறுவர். பர்வதத்தின் சிவ வழிபாடு. பகவான் அகவல் பெருமான் இந்த மலையை மெருவின் மகன் என்று கூறி சிவனாக வழிபட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த மலையே சிவலிங்கமாக கருதப்படுகிறது. சிலப்பதிகாரம் மற்றும் தேவார பதிகங்கள் சங்க காலத்திலேயே இந்த கோவில் பற்றி குறிப்புகள் காணப்படுகின்றன. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் ஆகியோர் அருணாச்சலேஸ்வரரை புகழ்ந்து பாடியுள்ளனர். சோழர், பாண்டியர் மற்றும் விஜயநகர பேரரசின் பங்களிப்பு. முதலில் சோழர்கள் இந்த ஆலயத்தை கடிமுக்கி, தங்கக்காப்பு, சிற்பங்கள், சிற்ப நூல்கள் ஆகியவற்றால் வளப்படுத்தினர். பின்னர் பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர அரசர்கள் கோவிலின் பிரகாரங்களை விரிவாக்கினர்.
17ஆம் நூற்றாண்டில் நாயக்கர்கள் கோவிலின் மிகப்பெரிய ராஜ கோபுரத்தை 66 மீட்டர் உயரம் கட்டினர். சித்தர்களின் சிவ வழிபாடு. சித்தர்கள் துறவு வாழ்க்கை மேற்கொண்டு அறிவின் மூலம் இறை உண்மையை உணர முயலும் மகா யோகிகளாக உள்ளனர். திருவண்ணாமலை இத்தகைய ஆன்மீக சாதகர்களின் தவத்தின் மையமாக விளங்கியுள்ளது. போகர் சித்தர். போகர் சித்தர் பல கோயில்களை கட்டியவர். அதேபோல் திருவண்ணாமலையில் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டார். நவரச மூலிகைகள் மற்றும் அல்கிமி கலையை பயின்று உடலை காக்கும் வழிகளை ஆராய்ந்தார். இடைக்காட்டுச் சித்தர். இவர் திருவண்ணாமலை மலையில் தவமிருந்து கிரிவலம் செய்யும் மக்களுக்காக திருப்பணிகள் செய்தவர். அவரின் பாடல்கள் ஆன்மீக அறிவை மக்களிடம் கொண்டு செல்லும் வகையில் அமைந்துள்ளன. சேஷாத்ரி சுவாமிகள். இவர் அருணாசல சிவத்தின் சாக்ஷாத் ரூபம் என்று கருதப்படுகிறார். அவரது வாழ்க்கை முழுவதும் சிவ வழிபாட்டில் கழிந்தது. ரமண மகரிஷி ஞான மார்க்க வழிபாட்டின் மூலம் சிவத்தை அடைந்தவர். சமாதி நிலையில் நான் யார் என்ற கேள்வியின் மூலம் தன்னை உணர்ந்தார். அவரது செயலற்ற தியானம்தான் உண்மையான சிவ வழிபாடு என்பதை குறிக்கிறது. யோகி ராம்சுரத்குமார். இவர் திருவண்ணாமலையில் யோக தவம் செய்தவராக பக்தர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டியாக விளங்கினார். ஒரு தவம் புரிந்த யோகியின் வழிகாட்டுதல் என அவரை அழைத்தனர். கோவிலின் சிறப்புகள். 1. கார்த்திகை தீபத் திருவிழா. இவ்விழாவில் அருணாசல மலையின் உச்சியில் பெரிய அகல் விளக்கு ஏற்றப்படும். இது சிவனின் அக்னி உருவத்தை நினைவூட்டுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீப தரிசனத்திற்காக திருவண்ணாமலைக்குச் செல்வார்கள். 2. கிரிவலம். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் பக்தர்கள் அருணாச்சல மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்கிறார்கள். இது பாவங்களை நீக்கிவிடும் என்று நம்பப்படுகிறது. 3. கோவில் கட்டமைப்பு. 4 ராஜகோபுரங்கள் உள்ளன. மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு. அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில். சிவபெருமான் இங்கு அருணாச்சலேஸ்வரர் என வீற்றிருக்கிறார். உண்ணாமுலையம்மன் சன்னதி அம்பாளின் கருணை கடலாக வழிபடப்படுகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஒரு அற்புத ஆன்மீகத் தலம் மட்டுமல்ல, இது சிவன் நேரடியாக இருக்கும் சக்தி மிக்க இடம் என்று கருதப்படுகிறது. ஒவ்வொரு பக்தரும் வாழ்நாளில் ஒருமுறை சென்று தரிசிக்க வேண்டிய பரம புனித ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. அருணாசலா சிவா என்று சொல்லுங்கள்.